குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். பிரம்மஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான ஞான கொடையாக நமக்கு திருவாசகத்தை கொடுத்தருளிய மாணிக்கவாசக பெருமான் அவர்களுடைய ஞானத்தில் ஒரு சிறு துளியை உங்களோடு ஞான மெய்ப்பொருளாக பகிர்ந்து கொள்வதில் இந்த பிரம்மஞான பொற்சபை குருகுலமானது ஆனந்தம் கொள்கின்றது. தொடர்ந்து நாம் திருவெண்பாவினுடைய ஞான விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று மார்கழி 15, திருவெம்பாவை பாடல் 15. அதற்கான ஞான விளக்கத்தையும் பாடலையும் காணலாம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் கலிகூற, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப, பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத்தான் பணியால், பேர அறையர்க்கு இஞ்ஞனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால், வார் உருவ பூன்முளையூர் வாயார நாம் பாடி ஏறுருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அப்ப கச்சணிந்த அழகிய அணிகளோடு கூடிய கொங்கைகளை உடைய பெண்களே. இந்த இடத்துல கொங்கை என்பது நம்மளுடைய திருவடிகளை குறிப்பதாக சொல்லுகின்றார், பெண்களுடைய மார்பகத்தை அல்ல அப்படிங்கிறத நன்றாக நம்ம விளங்கிக்கணும். அப்ப ஒருத்தி ஒவ்வொரு காலத்துல நம்முடைய பெருமான் என்று சொல்லிக்கிட்டு நம்ம தலைவனது புகழென ஒரு அளவோடு நிறுத்தாம வாயோ அதாவது பேசிக்கிட்டே இருக்கிறாளே, மனதில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால வற்றாத அருவி போல கண்கள் நீரை பொழிய இந்த பூமியின் மீது ஒரே ஒரு விழுந்தவள் இன்னும் எழுந்திருக்காம இருக்கா. ஒரே ஒரு தான் பூமியில் விழுந்தாளாம். அவளுக்கு அளவில்லாத ஒரு ஆனந்தம், சந்தோஷம், இறைவனை பார்க்க போறன்ற சந்தோஷம். படுத்தவ எந்திரிக்காமே இருக்கா. சிவத்தால ஆளப்பட்டு வரக்கூடிய ஆகாயத்தினுடைய தெய்வ தத்துவங்களை பணிந்து வணங்காமல் அவர் இருக்கார் என்றால் அந்த அளவுக்கு படுத்துட்டு இருக்கார். பெரிய மன்னனாகிய சிவத்திற்கு இந்த மாதிரி அன்பால் பித்து பிடித்தவள் போல ஆகிட்டார். மும்மலங்களால மூடப்பட்ட கொங்கைகளைப் போல இருக்கக்கூடிய திருவடிகள்ல இருக்கும் இரு கண்மலர்களுடைய சக்திகளாக விளங்கும் ஒப்பற்ற என்னுடைய திருவடிகளில் இருக்கக்கூடிய பாவிகளே, வாயால அன்பு கொண்டு பாடி அழகிய தோற்றமுடைய அருவி நீரானது கண் மலர்களில் இருந்து பாய்ந்து கொண்டு வரக்கூடிய அந்த கண் அமுத நீரில் புகுந்து ஒப்பற்ற இணக்கத்தோடு ஆடி மகிழ்வோமாக. இது இயல்பாக இருக்கக்கூடிய பொருள். ஞான மெய்ப்பொருள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது நமது திருவடிகளுடைய கன்னி மூளை பகுதியில, கன்னி மூளை பகுதி என்பது வடகிழக்கு மூளை, அங்குதான் பாரினோட சக்தி இருப்பதாக நம்ம பிரம்மஞானிகளும் சித்தர்களும் சொல்றாங்க. இந்த பாரினோட சக்தி திருவடிகளுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய விந்துக்கலைகளை பார்க்கின்ற நேரத்தில் பார்ப்பதற்கு அது அந்நியமாக தோன்றும். இதைத்தான் ஓரொரு கால் எம்பெருமான் சொல்றார். அப்ப சிவபெருமான் பரவிந்துல இருந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த பரவிந்து திருவடிகளில் இருக்கிறதால சிவபெருமான் சிறப்பு பொருந்தியவராக காணப்படுறார். இதை சொல்வதற்காக என்றே நம்பெருமான் சீருருக்கால் அப்படின்னு பாடுறார். அப்ப சுடராளி தவம் செய்யறப்ப திருவடிகளில் இருந்து கண்ணீரானது பெருகி கொண்டு அருவியைப் போல ஓடி வந்து திருவடிகளில் இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானத்துல வந்து நிற்குங்கிறதான் ஒரு கால் வாய் ஓவால் சித்தம் கலிகூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாறு கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனைன்னு சொல்ற. அப்ப நம்மளுடைய உடல் உறுப்புகள்ல ஆகாய தத்துவங்களையும் சிவ தத்துவங்களையும் ஞான தத்துவங்களையும் தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஞான பொருள் எது? நம்மளுடைய திருவடிகளாகிய கண்கள் தான். ஆகாயம் வெட்டவெளியாக இருக்கின்ற இடமும் திருவடிகள்ல தான். அதனாலதான் பிரம்மஞானிகள் ஆகாய தத்துவமாக இருக்கக்கூடிய திருவடிகளை விண் என்றும், அதாவது ஆகாயம் என்றும், தேவாதி தேவர்கள் என்றும், விண்ணோர்கள் என்றும் மறைமுகமாக பாடி வச்சாங்க. இந்த திருவடிகளை நம்ம பணியாம இருக்கிறத தான் ஆள் விண்ணோரே தாழ் பணியால் அப்படின்னு சொல்றார். தான் பணியால் அப்படின்னு சொல்றார். நம்ம தேகத்திற்கு அரசனாக இருக்கக்கூடிய யாரு? நம்ம திருவடிகளை தவிர யாரும் கிடையாது. அந்த திருவடிகளுக்கு அரசனாக இருப்பது நாம் சிவத்தை தவிர வேற யாரும் கிடையாது. இதைத்தான் பேரறையன் அப்படின்னு சொல்றார். அந்த சிவம்தான் நமது பிரணவ குகையினுடைய உச்சியில அசைவோடு நின்னுகிட்டு ஒளியால நடனமாடிக்கிட்டே இருக்கார். இத பேரறையர்க்கு இஞ்சனே பித்துருவ பித்துருவன்னு சொல்றார். பிரபஞ்சத்துல பகலும் இரவும் மாறி மாறி வந்துட்டு இருக்கும் இல்லையா? இது இயற்கையினுடைய சுழற்சி. இதை யாரும் மாற்ற முடியாது. இதைத்தான் ஆமாறும் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல திருமூலர் என்ன சொல்ல வராரு? இருள் நீக்கி எண்ணில் பிறவி கடத்தி அருள் நீங்கா வண்ணமே ஆதி அருளும் மருள் நீங்கா வானவர் கோனுடும் கூடி பொருள் நீங்கா இன்பம் புலம்பையில் தானே. திருமந்திரம் 1516. இப்படி இரவு பகலை பத்தி திருமந்திரத்துல மாணிக்கவாசகருக்கு முன்னாடியே திருமூலர் ஐயா அவர்கள் பாடியிருக்காங்க. அப்ப குருவிடம் இருக்கக்கூடிய அந்த ஞான விதைகள் அவருடைய சர்க்குருட்டை இருக்கும். அந்த சர்க்குருடைய ஞான விதை அவருடைய மகா சர்க்குருட்டை இருக்கும். இப்படி அனைத்து குருமார்களுடைய ஞான விதைகள் எங்க இருக்கும்னா சிவத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த ஞான விதைகளைத்தான் சிவம் தனக்குள்ள இருக்கக்கூடிய ஞான முளைகளாக்கி திருவடிகள்ல மறைச்சு வச்சிருக்கார். ஞான முளை திருவடிக்கு இன்னொரு பேர் என்ன? ஞான முளைன்னு பேர். அப்படி மறைச்சு வச்சிட்டு இருக்கிறதுனால தானே மும்மலங்களானது அந்த ஞான பொருள்களை போர்வை போல மூடிக்கிட்டு இருக்கு. அதை ஞான முளைகளாக அணிந்து கொண்டிருக்கின்றவை நம்மளுடைய திருவடிகளுடைய பார்வை சக்திகள் தான். அப்படின்றத மாணிக்கவாசக பெருமான் வித்தகர்தால் வாருருவ பூன்முளையர்னு சொல்றார்.
சுடராளி தவத்தை பண்ணிட்டு இருக்கிறப்ப அழகே நிறைஞ்சிருக்கிற செந்தாமரை கண் மலர்களில் இருந்து கண்ணீரானது அருவி போல பொங்கி ஓடிக்கிட்டே வரும். அந்த அமுத நீரில மூழ்கி மூழ்கி விளையாடணுங்கிறத தான் ஏழுருப பூம்புணல் பாய்ந்தாடுன்னு சொல்றார். இந்த ஞான நிகழ்வுகள் எல்லாமே பிரம்மஞான தவத்துல வரக்கூடிய சுடராளி தவத்தை அமுது காற்றம் வரும் வேளையில விடாம நாம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த அப்படி செய்யக்கூடிய ஞான சாதகர்களுக்கு நிகழக்கூடிய நித்திய ஞான அனுபவங்களாகத்தான் இந்த பாடலுடைய விளக்கம் அமைஞ்சிருக்கு. ஒரு முறை இந்த பிரம்மஞான அனுபவங்களுக்கு ஒருவனுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அவன் வேறொரு புலன் உணர்வுகளுக்கு ஆட்படவே மாட்டான். அவனுக்கு என்றைக்கும் அமாவாசையே கிடையாது. நித்தமும் தினந்தோறும் அவனுக்கு பௌர்ணமி தான். இது சத்தியம் சத்தியம் என்று சொல்லி இன்றைய திருவெம்பாவையுடைய ஞான விளக்கத்தை முடித்து நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் தொடர்ந்து நாளை அடுத்த திருவெம்பாவையினுடைய ஞான பொருள்களுக்குள் நாம் காணலாம். பிரம்மஞான பொற்சுவிலிருந்து உங்களோட ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.